அனைவருக்கும் வணக்கம். இது Sarathi Law Studies. Indian contract ஆக்டில் மிக முக்கியமான டாபிக் இந்த கேரண்டின்ற ஒரு கான்செப்ட். கான்ட்ராக்ட் ஆக்டூட்டில் அடிக்கடிக்கு கேட்கக்கூடிய கொஸ்டின் இதுவாக பார்க்கலாம். What is guarantee அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு ஒப்பந்தம் ஏற்படுது. அந்த ஒப்பந்தத்தில் மூன்றாம் தரப்பினர் உள்ள என்ட்ரி ஆனாருன்னா அவர் பேர் வந்து கேரண்டர் இல்லைன்னா சூரிட்டின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக ஒரு கான்ட்ராக்டுக்கு ரெண்டு பேர் இருந்தால் போதும். ஒன்று ஆஃபரர், இன்னொன்று ஆஃபரி இருந்தால் போதும், ஒரு கான்ட்ராக்டு ஃபார்ம் ஆகிடும். ஆனால் இந்த கான்ட்ராக்ட் ஆஃப் கேரண்டியை பொறுத்த வரைக்கும் மூணு பேர் இருந்தால் மட்டும்தான் இது வேலிடு கான்ட்ராக்டாக மாறும். அதர்வைஸ் இது இன்வேலிடாக தான் இருக்கும். அதாவது நம்ம போடப்படும் கான்ட்ராக்டில் ஒரு கேரண்டர் உள்ள வராரு அப்படின்ற பட்சத்தில் அது கான்ட்ராக்ட் ஆஃப் கேரண்டியாக மாறிடுது. இவர் வரலன்னா கான்ட்ராக்ட் ஆஃப் வெறும் கான்ட்ராக்ட்லேயே நிற்கும். இவ்வளோதான் விஷயம். இவர் ஏன் உள்ள வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நம்பிக்கை தன்மையை ஊட்டுறதுக்காக இவர் உள்ள வராரு. யாருக்குன்னா கடன் கொடுப்பவருக்கு நம்பிக்கையை கொடுக்குறாரு. நீங்கள் ஏ என்கின்ற நபருக்கு நீங்கள் கடன் கொடுங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு ஒரு சி என்கின்ற நபர்கிட்ட சொன்னாருன்னா இங்கே பி என்கிற நபர் கேரண்டர் ஆவார், சூரிட்டி ஆவார்ன்றதை நம்ம நினைவில் வச்சுக்கணும். ஸோ இந்த மூணு பார்ட்டி இருந்தால் மட்டும்தான் இந்த இடத்துல ஒரு வேலிடு கான்ட்ராக்டு உருவாகும், அதர்வைஸ் உருவாகாதுன்றதை நம்ம நினைவில் வச்சுக்கணும். நீங்கள் இந்தியன் கான்ட்ராக்ட் ஆக்டில் தெளிவாக படிச்சிருப்பீங்க. செக்ஷன் 10ல் பார்த்தீங்கன்னா இவர் வர மாட்டார். ஆனால் 126ல் பார்த்தீங்கன்னா இவர் இல்லாமல் இருக்க மாட்டாருன்றதை நினைவில் வச்சுக்கணும். செக்ஷன் 10ல் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் இருந்தால் போதும். ஆனால் செக்ஷன் 126ல் இன்னும் ஒருத்தர் இருந்தால் மட்டும்தான் அது செல்லுபடியாகும். அவர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரிட்டி என்கின்ற நபர். மூன்று பார்ட்டிகள் இருக்கணும் எசென்சியல் எலமெண்ட்ல. எதில்? கான்ட்ராக்ட் ஆஃப் கேரண்டியில். நோட் பண்ணிக்கிங்க. 3 பார்ட்டிஸ் ஃபர்ஸ்ட்ல வருது. ஒருத்தர் பார்த்தீங்கன்னா சூரிட்டி, ரெண்டாவது ஆள் பார்த்தீங்கன்னா கிரெடிட்டார் கடன் கொடுப்பவர், மூணாவது பார்த்தீங்கன்னா கடனை பெறுபவர். இந்த இடத்துல நம்ம இப்போ சொன்ன மாதிரி கடன் கொடுப்பவர் பேர் என்ன? ஏன்னு சொல்லியிருக்கோம். கடன் வாங்குபவர் பெயர்னா சின்னு சொல்லியிருக்கோம். இந்த இடத்துல நீங்கள் கொடுங்கப்பா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிற நபரை இந்த இடத்துல பின்னு சொல்லியிருக்கோம். ஸோ இந்த மூன்று நபர்கள் இருந்தால் மட்டுமே இந்த கான்ட்ராக்ட் ஆஃப் கேரண்டி சாத்தியமாகும், அதர்வைஸ் சாத்தியமாகாது. எசென்சியல்ல ரொம்ப முக்கியமான ஒரு கான்செப்ட் இது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா கன்சிடரேஷன். கன்சிடரேஷன் இல்லாத கான்ட்ராக்ட் வாய்டுன்னு தெளிவாக உங்களுக்கு தெரியும். ஸோ இதை பற்றி பெருசாக நம்ம யோசிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. கண்டிப்பாக கன்சிடரேஷன் இருக்கணும் அப்படின்றது கான்ட்ராக்டுடைய விதி. ஆனால் இந்த இடத்துல ஏன் கன்சிடரேஷனை சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாஃபுல் கன்சிடரேஷனாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியாச்சு. அதே போல் சூரிட்டிக்கு எந்த ஒரு கன்சிடரேஷனும் இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லணும். சூரிட்டிக்கு பார்த்தீங்கன்னா இவர்கிட்ட கொடுத்தா சி வந்து ஒரு அமௌண்ட் இவர் கொடுப்பாரு அப்படின்ற பட்சத்தில் இந்த கான்ட்ராக்ட் வாய்டாக மாறிடும். ஆக்சுவலாக சூரிட்டிக்கு எந்த விதமான ஒரு பயனும் இதில் இருக்கக்கூடாது, ஜஸ்ட் ஒரு கேரண்டி மட்டும்தான் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது இந்த கான்ட்ராக்ட் ஆஃப் கேரண்டியில்.
பி என்பவர் பார்த்தீங்கன்னா கடனை செலுத்த உறுதி அளிக்கும் நபர். It's called surety or guarantor. A என்பவர் கடனை கொடுக்கும் நபர், பி சி என்பவர் கடனை பெறும் நபர். முடிஞ்சு போச்சா வேலை உங்களுக்கு? ஒரு இல்லுஸ்ட்ரேஷனுக்கு உண்டான அனைத்து விதமான வேர்டிங்ஸும் உங்களுக்கு கிடைச்சி போச்சு. நீங்கள் தெள்ள தெளிவாக இல்லுஸ்ட்ரேஷனை போட்டு போட்டு தான் கண்டிப்பாக இந்த எக்ஸாம் எழுத முடியுன்றதை நீங்கள் நினைவில் வச்சுக்கோங்க. உங்களுடைய ஆன்சர் ஷீட்டில் இல்லுஸ்ட்ரேஷன் இல்லாமல் வெளில வரவே வராதிங்க. அந்த அளவுக்கு தெளிவாக உங்களுடைய மைண்டை ப்ரிப்ரேஷனோட உள்ள எக்ஸாம் ஹாலுக்குள்ளே போங்க. அப்போ தான் உங்களுக்கு இந்த எக்ஸாம் நீட் அண்ட் க்ளீனாக எழுத முடியுன்றதை நினைவில் வச்சுக்கிங்க. அதன் பிறகு வரதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயந்தாங்க. ஃப்ரீ கன்சென்ட்டு, அதாவது கொடுக்கக்கூடிய அந்த உத்தரவாதம் வந்து எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் கொடுக்கணும். இன்னும் ஒருத்தர் டி என்கிற ஒரு இன்சிஸ்ட் பண்ணி இவருக்கு ஒப்பந்தம் கொடுன்னு சொல்லக்கூடாது. இவர் சுதந்திரமாக ஒப்பந்தம் கொடுக்கணும். அதே போல் தவறான தகவல்களோ அல்லது மோசடி சம்பந்த ஒரு விஷயத்துக்காகவோ இவர் ஒப்பந்தம் கொடுத்தாருன்னா அந்த ஒப்பந்தம் செல்லாது அப்படின்றதையும் இந்த இடத்துல நினைவில் வச்சுக்கிங்க. அந்த மாதிரியான ஒப்பந்தம் எப்படி இருக்கணும்? பை ஓரல்ல இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. வாய்மொழியாகவும் இருக்கலாம், ரிட்டனாகவும் இருக்கலான்றாங்க. ஆனால் இக்காலகட்டத்தில் தெள்ள தெளிவாக சொல்லியாச்சு honourable court, written is a valid. அதாவது கோர்ட்டுக்குள்ளே வந்தீங்கன்னா ரிட்டன் தான் வேணும் எனக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு சில நேரங்களில் அந்த சர்க்கம்டன்ஸை பார்த்து ஓரல் எடுத்துக்கிறாங்க அப்படின்றதையும் நம்ம நினைவில் வச்சுக்கணும். லயபிள் பிரின்சிபல் டெப்டார் அப்படின்ற ஒரு கான்செப்ட்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் தான் கடனை பெறும் நபர். யார் இவர்? பிரின்சிபல் டெப்டார் தான் கடனை பெறுகிறார். யாருடைய உதவியால? சூரிட்டியோட உதவியால. யாரிடமிருந்து? கிரெடிட்டாரிடமிருந்து. இவர் தான் பார்த்தீங்கன்னா கடனை கொடுக்க கடமைப்பட்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லப்படுது இந்த கான்ட்ராக்ட் ஆஃப் கேரண்டியில. இவர் கடனை செலுத்தாவிட்டால், இந்த இடத்துல தான் கான்ட்ராக்ட் ஆஃப் கேரண்டி உள்ள என்ட்ரி ஆகுது. இவர் கடனை செலுத்தாவிட்டால் ஆட்டோமேட்டிக்காக யார் இதுக்கு லயபிள் ஆவா? கேரண்டர் லயபிள் ஆயிடுவாரு. That means surety என்கின்ற நபர் லயபிள் ஆயிடுவாருன்றதை இந்த இடத்துல நினைவில் வச்சுக்கிங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா டைப்ஸ் என்ற ஒரு கான்செப்ட் இருக்கு. ஸ்பெசிஃபிக். இந்த ஸ்பெசிஃபிக் கான்செப்ட் பாருங்க, மிக முக்கியமானது. திடீர்னு ஸ்பெசிஃபிக் ஆஃப் கான்ட்ராக்ட்னு கேட்டுட்டு கேரண்டின்னு கேட்டுடுவாங்க. இங்கே வந்து ஏ என்கின்ற நபர் பார்த்தீங்கன்னா ஒரு 5 கடன் வாங்கி வச்சிருக்காருன்னு வச்சுப்போமே. 5 கடனுக்கு பி என்கின்ற நபர் ரெண்டாம் நம்பர் கடனுக்கு மட்டும்தான் உத்தரவாதம் கொடுக்குறாரு, மற்றதுக்கு கொடுக்கலன்னும் போது இவர் ரெண்டாம் நம்பருக்கு மட்டும்தான் சூரிட்டியா இருக்கிறாரே கண்டி மற்ற எதுக்கும் இல்லை. That means ஸ்பெசிஃபிக்காக ரெண்டாம் நம்பருக்கு மட்டும்தான் இருக்கிறாருன்றதை நினைவில் வச்சுங்க. இதுவும் நீங்கள் இல்லுஸ்ட்ரேஷனில் தான் போட்டாகணும். அடுத்தது ஃபைடிலிட்டி கான்ட்ராக்ட் கேரண்டி அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா ஒரு உத்தரவாதம் கொடுக்கறது. யார் கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு எம்ப்ளாயி ஒருத்தர் இருக்கார். அந்த எம்ப்ளாயி தவறு செய்ய மாட்டாருப்பா, அந்த வேலையை வந்து நல்லபடியாக செய்வார், அதனால் அவர் அந்த இடத்துல பணி அமர்த்துங்க, அவர் எந்த மோசடியும் செய்ய மாட்டார்னு ஒரு உத்தரவாதம் ஒருவர் கொடுக்கிறார் என்றால் அந்த கொடுப்பவர் பெயர் இந்த இடத்துல கான்ட்ராக்டராக கேரண்டராக மாறுதுன்றதை நினைவில் வச்சுங்க. அதுக்கப்புறம் பேங்க் கேரண்டி பற்றி உங்களுக்கு தெரியும். ஒரு பேங்க்லேருந்து லோன் வாங்கும்போது ஒருத்தர் கேரண்டராக வருவார், சூரிட்டியாக வருவார். சூரிட்டி பார்த்தீங்கன்னா சொத்துக்களுடைய நபராக இருந்தால் மட்டும்தான் இவங்க கொடுப்பாங்க. ஏன்னா இவருடைய டாக்குமெண்ட்லாம் ஒரு சில நேரத்தில் கேட்பாங்க. டிபெண்ட் அப்பான் அவர் வாங்குற அமௌண்ட்டை பொறுத்து இருக்குது. இவர் அரசாங்க ஊழியராக இருந்தால் பிரின்சிபல் டெப்டார் கடனை கட்டலைன்னா ஆட்டோமேட்டிக்காக கார்னிஷி அப்படின்ற ஒரு கான்செப்டை அப்ளை பண்ணி இவர் சம்பளத்திலிருந்து நேரடியாகவே இவருக்கு பிடித்தம் செய்ய இவர்களுக்கு உரிமை இருக்கிறது. இவர்களுக்கு மட்டுமல்ல, இங்கே இருக்கிற எல்லாருக்குமே இருக்கிறதுன்றதை நினைவில் வச்சுக்கிங்க. That means ஏக்கும் இருக்குதுன்றதை நினைவில் வச்சுக்கிங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கண்டினியூவாக ஒரு கேரண்டி நடந்துக்கிட்டே இருக்கும். அந்த பிஸ்னஸ்லாம் பார்த்தீங்கன்னா பொருளை பார்த்தீங்கன்னா சரக்கு இறக்கிட்டே இருப்பாங்க கடையில். ஓகேங்களா? ஒருத்தர் கேரண்டி கொடுத்துக்கிட்டே இருப்பார், இவர் செல்லிங் பண்ணிக்கிட்டே இருப்பார், பணம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா கண்டினியூவாக நடந்துட்டு இருக்கக்கூடிய கேரண்டி. எந்த இடத்துல ஸ்ட்ரகிள் நடந்தாலும் ஆட்டோமேட்டிக்காக யாரை பிடிப்பாங்கன்னா அந்த சூரிட்டி கேரண்டரை பிடிச்சிருவாங்க. அதாவது சூரிட்டி என்கின்ற நபரை உத்தரவாதம் கொடுத்த நபரை பிடிச்சிருவாங்க. அதன் பிறகு இவர்களோட பேசி அந்த பிரச்சனை சால்வ் செய்யப்பட்டு மறுபடியும் அதை கண்டினியூவாக நடந்துக்கிட்டே இருக்கும். இது வந்து நடைமுறையில் நடக்கக்கூடிய விஷயங்கள் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்ட்டு சொல்லப்படுகின்ற கேரண்டி டைப்பில் இந்த பெர்ஃபார்மன்ஸ் கேரண்டினா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கும் பிக்கும் ஒரு கான்ட்ராக்ட் நடக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் பார்த்தீங்கன்னா கேரண்டராக வராரு. இந்த இடத்துல எதனா ஸ்ட்ரகிள் நடந்ததுன்னா இவர் வந்து முன்ன நின்று தீர்த்து வைப்பார். ஒரு 2 வருடத்தில் இல்லை ஒரு 5 வருடத்தில் ஒரு பணியை முடிக்கணும் அப்படின்னு ஏ என்கிறவர் பி என்கிறவருக்கு உத்தரவாதம் தராரு. இவர் முடிப்பாருப்பா அப்படின்னு பிக்கு உத்தரவாதம் கொடுக்குறாரு. அப்படின்னும் போது இந்த இடத்துல இவர் பணியை முடிக்கலன்னா சி அதற்கு பொறுப்பேற்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது இந்த பெர்ஃபார்மன்ஸ் கேரண்டி அப்படின்ற கான்செப்டில். இதுதான் பார்த்தீங்கன்னா கான்ட்ராக்ட் ஆஃப் கேரண்டிக்கு உண்டான கான்செப்ட். உங்களுடைய எக்ஸாம் பேப்பரில் சும்மா நீட்டாக க்ளீனாக எழுதிருங்க. ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக எழுதும்போது உங்களுடைய ஆன்சர் ஷீட்டு ரொம்ப நேர்த்தியாக அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. கரெக்ஷன் பண்ணுறவங்களுக்கும் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மொத்தமாக எழுதாதீங்க, ஒரே ஃபுல் பேராகிராஃபாக எழுதாதீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.